வணக்கம். இன்னைக்கு நாம கூலி படத்தோட ட்ரெய்லர் பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். Rajinikanth, Lokesh Kanagaraj கூட்டணி பயங்கர எதிர்பார்ப்பு இல்லையா?
ஆமா, பயங்கரமா இருக்கு. நாங்க பார்த்த அந்த ஆய்வுல கூட Coolie Trailer ஒரு நேர்மையான பார்வைன்னு தலைப்புல இதுல இருக்கிற பிளஸ் மைனஸ் எல்லாத்தையும் அலசியிருக்காங்க.
ஆமா, வெறும் சூப்பர் சுமார்னு சொல்லாம இதுக்குள்ள என்ன விஷயம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
நிச்சயமா. S D J. முதல்ல வந்து ரஜினி சாரோட அந்த கம்பேக். பல வருஷம் கழிச்சு ஒரு பக்கா மாஸ் ஸ்டைலிஷ் அவதார்ல வர்றத ரசிகர்கள் பயங்கரமா கொண்டாடுறாங்க.
அந்த செவப்பு சூட்டு, தொப்பி, அப்புறம் அந்த சிகரெட் ஸ்டைல் எயிட்டிஸ் ரஜினிய கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துதுன்னு சொல்றாங்க.
அதேதான். இது வெறும் ஒரு நாஸ்டாலஜியா மட்டும் இல்லாம இப்போதைய ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி ஸ்டைலிஷான ஆக்ஷன் காட்சிகள், பஞ்ச் டயலாக்னு எதிர்பார்ப்பு ஏகத்துக்கும் எகிரி இருக்கு.
ம், சரி, அந்த ரெட்ரோஃபீல் ஒரு பக்கம். ஆனா லோகேஷ் கனகராஜோட அந்த தனித்துவமான மேக்கிங் ஸ்டைல் எப்படி இது கூட சேருது? அதான் இப்போ பெரிய கேள்வி.
கரெக்ட். அந்த யதார்த்தமான வைலன்ஸ், அதே சமயம் ஹீரோக்கு ஒரு மாஸ் பில்டப். லோகேஷோட இந்த ஃபார்முலா ரஜினி சாருக்கு எப்படி செட் ஆகும்னு பார்க்கணும்.
இதுக்கு முன்னாடியும் அவர் இளம் இயக்குநர்களோட பண்ணியிருக்காரு. ஆனா லோகேஷோட இந்த ரா அண்ட் ரகெட் அப்ரோச் அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்?
அதுதான் சுவாரஸ்யமே. பார்க்கலாம். அப்புறம் அனிருத்.
ஆமா, மியூசிக் ட்ரெய்லர்ல அதான் தூக்கி நிறுத்துதுன்னு சொல்றாங்க.
உண்மைதான். ஆய்வுல கூட அதான் பெரிய பலம்னு சொல்லியிருக்காங்க. வழக்கம் போல ஆக்ஷன் சீன்ஸ்க்கு உயிர் கொடுக்கறது ஒரு பக்கம்னா, சில இடங்கள்ல ட்ரெய்லரோட அந்த வேகத்தையே மியூசிக் தான் கொண்டு போகுது.
ஓ, அப்படியா? ஆனா சில பேர் சொல்றாங்க, ஒருவேளை கதையில விஷயம் கம்மியா தெரியறதால மியூசிக்கை வச்சு மேனேஜ் பண்றாங்களோன்னு.
ம் அதுவும் ஒரு பாயிண்ட் தான், யோசிக்க வேண்டிய விஷயம். சரி, அடுத்தது அந்த ஸ்டார் காஸ்ட்.
அப்பா, பெரிய லிஸ்ட். நாகார்ஜுனா, அமீர் கான், உபேந்திரா, சத்யராஜ், அப்புறம் ஷௌபின் ஷாஹிர், ஸ்ருதிஹாசன்.
ஆமா, இத்தனை பேரை லோகேஷ் எப்படி அவரோட யூனிவர்ஸ்குள்ள கொண்டு வருவாரு? சும்மா கேமியோவா இல்லாம கதைக்கு உதவுவாங்களா? அது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு.
ஒரு பேன் இந்தியா அப்பீல் கண்டிப்பா கிடைக்கும். ஆனா
ஆனா கதை ரொம்ப சிக்கலாயிடுமோங்கிற பயமும் இருக்கு.
அதேதான். சரி, இப்போ கொஞ்சம் கவலைகளுக்கு வருவோம். ஆய்வுல அதையும் சொல்றாங்க இல்லையா?
ஆமா, முக்கியமா கதை என்னன்னு ட்ரெய்லர்ல ஒரு க்ளூ கூட இல்ல. வெறும் ஸ்டைல் ஷாட்ஸ், கேரக்டர் இன்ட்ரோ, இதை வச்சு பார்க்கும்போது கதை ரொம்ப மேலோட்டமா இருக்குமோ, ஒரு வழக்கமான கேங்ஸ்டர் படமா இருக்குமோன்னு ஒரு சந்தேகம்.
லோகேஷோட பழைய படங்களோட கம்பேர் பண்ணும்போது இதுல அந்த கதைக்கான ஆழம் குறைவா இருக்குமோன்னு
அப்படி ஒரு பேச்சு இருக்கு. அடுத்து வசனங்கள்.
ஆமா, ரஜினி படம்னா பஞ்ச் டயலாக்ஸ் எதிர்பார்ப்பு வேற லெவல்ல இருக்கும். ஆனா ட்ரெய்லர்ல எப்படி சொல்றது,
எதிர்பார்த்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இல்லைன்னு சில பேர் சொல்றாங்க. ஒருவேளை பெஸ்ட் டயலாக்ஸ படத்துக்காக வச்சிருக்காங்களா, இல்ல உண்மையிலேயே வீக்கா இருக்கா?
அது படம் வந்தாதான் தெரியும்.
ம் ம், ரொம்ப சரி. அப்புறம் அந்த பெரிய யூகம், டைம் டிராவல்.
ஆமா, அது என்ன கதை? ட்ரைலர்ல சில காட்சிகள், அந்த கெட்டப்ஸ் இதெல்லாம் வச்சு Time Travel Theory பயங்கரமா போயிட்டு இருக்கு.
இது உண்மையா இருந்தா ரஜினி படத்துல இது ஒரு பெரிய எக்ஸ்பெரிமெண்ட்.
ஆமா, இந்த மாதிரி கான்செப்ட் பொதுவான ரசிகர்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்? இது படத்துக்கு பிளஸ் அமையுமா இல்ல மைனஸா?
அது ஒரு high risk high reward game மாதிரி தான். ஆய்வுலயும் அதான் சொல்றாங்க.
ஒருவேளை இதெல்லாம் கூட ஒரு மார்க்கெட்டிங் டெக்னிக்கா இருக்குமோ? ட்ரெய்லரை கொஞ்சம் குழப்பமா வச்சா படத்தை பத்தின ஆர்வம் அதிகமாகும்னு.
அதுவும் இருக்கலாம். ஏன்னா இப்போ அதான ட்ரெண்டு. எப்படி பார்த்தாலும் Coolie Trailer வந்து பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பா கிரியேட் பண்ணிருக்கு.
ஆமா, ரஜினியோட ஸ்டைலிஷ் கம்பேக், லோகேஷ் அனிருத் காம்போ, இதுக்கெல்லாம் நல்ல வரவேற்பு. ஆனா
ஆனா கதை, வசனம், அப்புறம் இந்த டைம் டிராவல் மாதிரி விஷயங்கள்ல சில கேள்விகள் அப்படியே இருக்கு.
சரி, ஆகஸ்ட் பதினாலாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. வார் டூ மாதிரியான படங்களோட போட்டியும் இருக்கு. பாக்ஸ் ஆஃபீஸ்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த டிஸ்கஷன் படம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல ஐடியா கொடுத்துருக்கோம்னு நம்புறோம்.
பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு விஷயம் இருக்கு.
சொல்லுங்க.
இந்த கூலி படம் ரஜினி லோகேஷ் கூட்டணிக்கு அப்பால தமிழ் சினிமால ஒரு லாங் டேர்ம் இம்பாக்ட் ஏற்படுத்துமா? இது சீனியர் ஸ்டார்ஸ் வந்து யங் ஜெனரேஷன் டைரக்டர்ஸோட வேலை செய்யற அந்த முறையை மாத்துமா?
ம் இன்ட்ரெஸ்டிங்.
இல்ல ஒருவேளை அந்த டைம் டிராவல் மாதிரி சோதனை முயற்சிகள் உண்மையா இருந்தா அது பெரிய ஹீரோக்கள் படங்கள்ல ரிஸ்க் எடுக்கிறதுக்கு இன்னும் தைரியத்தை கொடுக்குமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.